Hi hello, welcome to Kavi's cooking. இன்றைக்கி நம்ம வந்து சேவக்கறி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம விறகடுப்பில் தான் இந்த கறி குழம்பு வைக்க போகிறோம். இரும்பு வடைச்சட்டி வச்சுக்கலாம். நம்ம இரும்பு வடைச்சட்டி சூடாக வந்து ரொம்ப டைம் எடுக்கும். கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷமே டைம் எடுத்துச்சுங்க. 5 நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணால் நல்லா சட்டி சூடாயிருச்சு. சூடானதுக்கப்புறமா 2 கிலோ கறிக்கு தேவையான அளவுக்கு மசாலாவை போட்டு வறுத்துக்கலாம் நம்ம. இதெல்லாம் வந்து பொடி பண்ணுறதுக்கு இதை வந்து தனியாக வெறும் வடைச்சட்டியில் வணக்கணுங்க. இப்போ வந்து 15 வரமிளகா, ஒரு ஸ்பூன் குருமிளகு, ஒரு 50 to 60 gram அளவுக்கு மல்லி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சீரகம், ஒரு 2 ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக பட்டை, கிராம்பு, இதெல்லாம் வெறும் வடைச்சட்டியில் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. மணம் வர்ற அளவுக்கு வணக்கிக்கணும். நல்லா கருகாமல் பார்த்துக்கோங்க. சீரகம் இதெல்லாம் கருகுச்சுன்னா குழம்பு வந்து கசந்துரும். அதனால் பார்த்து பொறுமையாக வணக்கி விடுங்க. இது விறகடுப்புங்காட்டி எங்களுக்கு தீ வந்து அவ்வளோ நிறையா வைக்காமல் கம்மியாக வச்சு வணக்கிக்கிட்டோம். இப்போ இது கூடவே வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. கருவேப்பிலை சேர்க்கும்போது நம்ம மணம் நல்லாயிருக்கும். இப்போ வறுக்க வறுக்கவே வந்து நல்லா மணமாக இருந்துச்சு. இப்போ வந்து வேற ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது ஆறிட்டு இருக்கட்டும். அதே சட்டியில் நம்ம வந்து வெங்காயத்தையும் பூண்டு இஞ்சி இதை எல்லாமே நல்லா வணக்கிக்கலாம். எதையுமே வந்து பச்சையாக இல்லாமல் நல்லா வணக்கி போடுறப்போ குழம்பு சீக்கிரம் கெட்டு போகாது, மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ வந்து வெங்காயத்தை வேக வைக்கிறதுக்காக கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நான் வந்து வெங்காயம் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 1/4 கிலோ எடுத்திருப்பேங்க. ஏன்னா 2 கிலோ செய்கிறதுங்காட்டி ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அது கூட ஒரு 50 கிராம் கிட்ட பூண்டு எடுத்திருப்பேன். ஒரு 15 பல் பூண்டு இருக்கும். அப்போ கொஞ்சமாக இஞ்சி, பெரிய துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து நல்லா வணங்கணும். பச்சை வாசம் இல்லாமல் வணங்கணுங்க. அந்தளவுக்கு பொறுமையாக வணக்கி விடணும். இப்போ இது வெங்காயம் வேகிறதுக்காக உப்பு, கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பொறுமையாக நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இது வேகிறதுக்கும் டைம் எடுக்கும். அப்பப்போ கிளறி விட்டுட்டு இருந்தால் மட்டும் போதுங்க. வேறு இந்த மாதிரி வெந்து வரணும். வெங்காயம் சுருண்டு வெந்துருச்சு. இப்போ மசாலாவையெல்லாம் வந்து அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சதையெல்லாம் பவுட்ராக அரைச்சிட்டு, ஃபைன் பவுட்ராக அரைச்சிட்டு அப்புறமா தண்ணி விட்டு அரைக்கணுங்க. அப்போ தான் மிளகு வந்து நைஸாக கிடைக்கும். இதுக்கப்புறமா ஆற வச்சுருந்த சின்ன வெங்காயத்தையும் எடுத்து போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சோம்னா குழம்புக்கு தேவையான மிளகு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து குழம்புக்கு தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கும் நான் வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றி சூடானதும் அதில் கொஞ்சமாக கடுகு விட்டுட்டு, கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சேவக்கறி போட்டுடலாம். இது வந்து 2 கிலோ கிட்ட இருக்குது.
இந்த கறியை பொறுத்த வரைக்கும் நல்லா தண்ணி விட்டு சுருண்டு வேகணும். அதுக்கு முன்னாடியே மிளகு ஊற்றிட்டிங்கன்னா பச்சை வாசம் ஒரு மாதிரி கவுச்சி வாசம் அடித்த மாதிரியே இருக்கும். நல்லா திருப்பி விட்டு தண்ணி விட்டு வரும் பாருங்கள். இந்த கறி வந்து வணங்குறதுக்காக உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வணக்கி விடணும். நல்லா திருப்பிகிட்டே இருக்கணுங்க. தீயும் வந்து கரெக்டாக எரிஞ்சிட்டே இருக்கணும். ரொம்பவும் எரியக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. மீடியமாக எரிச்சிட்டே இருக்கணும். பார்த்திங்கன்னா அவர் இந்த கொஞ்ச நேரத்துலேயே இப்படி தண்ணி விட்டு வந்துடும். இந்த மாதிரி தண்ணி விட்டு வந்ததுக்கப்புறமா மிளகு ஊற்றுனீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அதுலேயே நம்மளுக்கு பார்த்தாலே தெரியும் கறி வந்து உருண்டு உருண்டையாக இருக்கும் நம்மளுக்கு நல்லா. விறகடுப்புனுங்காட்டி தாராளமாக வச்சு ஜாலியாக எரிச்சிட்டு இருந்தோம் நாங்கள். இப்போ வந்து நம்ம மிளகா ஆட் பண்ணிக்கலாம். கறி நல்லா சுருண்டு வெந்துருச்சு, தண்ணி விட்டும் வெந்துருச்சு. இப்போ மிளகு ஆட் பண்ணி இப்போ அந்த கறி வேகிறதுக்கு தகுந்த தண்ணி ஊற்றணும். இப்போ எப்படின்னா நார்மல் கறியை விட இந்த கறி வேகிறதுக்கு டைம் எடுக்கும். இப்போ அந்த ஒரு பெரிய வடைச்சட்டி வச்சுருக்கேன். அந்த வடைச்சட்டி ஃபுல்லாக தண்ணி ஊற்றினேன் நான். அப்போ தான் வேகிறதுக்கு எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு தண்ணி நல்லா ஆட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தா தண்ணி நிறையா இருக்கிற மாதிரி தாங்க தெரியும். கடைசியில் வேகிறதுக்கு அப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். எப்பவுமே தண்ணி கொஞ்சம் சேர்த்தி ஊற்றி நல்லா கொதி விட்டு வேகணும். சும்மா கம்மியாக ஊற்றிட்டு திருப்பி திருப்பி ஊற்றுனோம்னா நல்லா வேகாது. இந்த மாதிரி கொதி விட்டு வெந்து வர்றப்போ உப்பு ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்து கறி வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக மணக்குது. மண மணன்னு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான கோச்சக்கறி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்துருச்சு. எல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குதுன்னு சொன்னாங்க. Thank you.